முத முதல்ல வேலைக்கு போறோம். நம்ம வேலைக்கு போறதுக்கு காரணமானதே ஜூலி தான். ஜூலி முகத்துல முழிச்சிட்டு போலான்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்து ஜூலி கோவிலுக்கு போயிட்டா. இவ்வளோ நேரம் ஆகியும் ஆளையும் காணோம். இவ்வளோ லேட்டா போனாலும் அங்கே ஆஃபீஸ்லேயும் வேற ஃபர்ஸ்ட் டேனால ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்றது? ஜூலியை பார்த்துட்டு போலாமா இல்லை முன்னாடியே போலாமா? ஷோ ஜூலி, ஏன் ஜூலி இப்படி பண்ற? சரி, நம்ம வேலைக்கு போறது தான் இப்போதைக்கு முக்கியம். ஏன்னா ஜூலி அவங்க அம்மா கிட்ட சவால் விட்டுருக்கா. அவளோட ஆசையை நான் நிறைவேற்றணும். கிளம்புவோம். அடடே, அங்க வர்றது ஜூலி மாதிரி இருக்கு. சரி, இறங்குவோம்.
என்னங்க, வேலை கிளம்பிட்டீங்களா?
ஆ ஆமா ஜூலி, இப்பதான் கிளம்புனேன்.
சாரிங்க, முன்னாடியே வரணும்னு நினைச்சேனா அதான்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ கோவிலுக்கெல்லாம் போக மாட்டல்ல, இது என்ன புதுசா?
எனக்காக நான் கோவிலுக்கு போக மாட்டேன், ஆனால் உங்களுக்காக தான் போகணும்னு தோணுச்சு. அதான் காலையிலேயே நேரங்காலமாக கிளம்பி கோவிலுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை கொடுத்துட்டு வந்தேன்.
ஜூலி, நீயா?
ஏன், நான்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டேனா?
இல்ல ஜூலி, உனக்கு கோவிலுக்கு போறதெல்லாம் பிடிக்காதுல்ல.
இத்தனை நாள் வரைக்கும் பிடிக்காது தான். ஏன்னா நான் ஆசைப்பட்டு எதுவுமே எனக்கு கிடைச்சதில்ல. ஆனால் இப்போதான் எனக்கு நீங்கள் கிடைச்சிருக்கீங்கல்ல, அதனால உங்களுக்காக போயிட்டு வந்தேன்.
சரி ஜூலி.
சரி, என்னங்க காசு.
காசா? எதுக்கு?
இல்லை, முத முதல்ல ஆஃபீஸ் போகிறீங்க, பக்கத்தில் வேலை செய்கிற கொலீக்ஸ்லாம் ட்ரீட் வேணும்னு கேட்பாங்க. அந்த நேரத்தில் உங்ககிட்ட காசு இல்லைன்னா ரொம்ப சங்கடப்படுவீங்களே, அதனால தான்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், கம்முனு வை. இத்தனை நாள் வரைக்கும் தான் எனக்காக எல்லாமே செஞ்ச. இப்பயும் நீ எனக்காக செஞ்சினா அது எப்படி? இனிமே நான் தான் உனக்காக எல்லாம் செய்யணும்.
அதெல்லாம் பொறுமையாக செஞ்சுக்கலாம். முதல்ல இதை பிடிங்க. பெட்ரோல் அடிக்கணும், அதெல்லாம் ஏகப்பட்ட செலவு இருக்குல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ஜூலி, நீ கம்முனு வை.
புடிங்கன்னு சொன்னேன், இந்தாங்க.
ஜூலி, இது ரொம்பவே அதிகம்தான். எனக்கு 100 ரூபா போதும். மீதி பணத்தை நீயே வச்சுக்கோ.
நான் தான் சொல்லிட்டேன்ல, யாராவது ஏதாவது ட்ரீட் கேட்பாங்க, அதனால உங்ககிட்ட இருக்கட்டும். இன்னைக்கு செலவுக்கு போனால் என்ன, நாளைக்கு நாளான்றைக்கு வச்சுக்கோங்க, சரியா? பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சத்தியமா சொல்றேன் ஜூலி, உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
<laughs> நாங்கள் மட்டும் என்ன, கொடுத்து தான் வச்சுருக்கோம். சரி சரி, சிரிச்சதெல்லாம் போதும். ஃபஸ்ட்டு டே லேட்டாக போனால் அப்புறம் ஆஃபீஸில் ஏதாவது சொல்லுவாங்க. அதனால நீங்கள் முதல்ல கிளம்புங்க.
ம், ஓகே ஜூலி, போயிட்டு வரேன்.
ம், பார்த்து பத்திரம்.
போயிட்டு வரேன்.
ம், போயிட்டு வாங்க.
வாழ்க்கையில யாருக்குமே இந்த ஒரு கஷ்டம் மட்டும் வரவே கூடாதுடா அரவிந்த். உன் நிலைமைய நினைச்சா எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குது.
எப்பா,
போய்கிட்டு தானே இருக்கேன். எனக்கு இருக்கிற ஆசைக்கும் வேகத்துக்கும் அப்படியே 100 120 ஸ்பீட்ல போகணும்னு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, இந்த காயலாங்கடையில போடுற இந்த வண்டி 20-30க்கு மேல நவுற மாட்டேங்குது. போய்கிட்டு தாண்டா இருக்கேன். எப்படியும் போனோடனே அடி கண் பாமா இருக்கும். அங்க போய் பாம்பை போட்டு தள்ளாம ஒழுங்கா படிக்கிற வழியை மட்டும் பார்க்கணும், சரியா? அவனே, உங்க அப்பன் யாருன்னு உனக்கு தெரியும். வெளியே எம்புட்டு அடி வாங்கினாலும் உள்ள பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல என்ன குத்து குத்துனாலும் வெளியே மூச்சு விடக்கூடாது, சரியா? அப்புறம் அப்பாவுக்கு தான் கொஞ்சம் கௌரவ குறைச்சலா போயிடும்.
ஐயோ, நான் இருக்க இதுலயும் தப்பா வெறும் சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு. உங்களுக்கு நான் முக்கியமே இல்லைல்ல, அப்படிதானே? உங்க தங்கச்சியை காலேஜ் கூட்டிட்டு போய் விடுறீங்க, ஆனா என்னையும் எங்க வீட்டுல கூட்டிட்டு போய் விட முடியல, அப்படிதானே?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தேன். என்னமோ புதுசா பேசிட்டு இருக்க.
இப்ப நீங்க என்னை வீட்டுல கூட்டிட்டு போய் விட முடியுமா முடியாதா?
இங்க பாரு, இப்ப நான் ஆபீஸ்ல இருக்கேன், என்னை கத்த விடாத. பக்கத்துல எல்லாரும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நானும் பார்த்துட்டு தாங்க இருக்கேன். உங்களுக்கு நான் முக்கியமே இல்ல, அதை ஒவ்வொரு தடவையும் காட்டிட்டு இருக்கீங்க. நான் தான் நீங்க முக்கியம் முக்கியம்னு ஒவ்வொரு தடவையும் வரேன்.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, நான் நைட்டு வந்தோடனையும் போலாம், அவ்வளவுதான். இப்ப நான் வேலை செய்யணும், என்னை நிம்மதியா விடு. ஏற்கனவே ஏகப்பட்ட வீட்டுல கஷ்டம் இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு வேலைக்கு போனா மட்டும்தான் எதா இருந்தாலும் பண்ண முடியும்.
ஆமா, உங்களுக்கு எப்பயும் உங்க குடும்பம் தான் முக்கியம், நான் முக்கியம் இல்ல, தெரிஞ்சு போச்சு. இப்ப நான் எங்க வீட்டுக்கு போறேன், அவ்வளவுதான்.
ஏய், தனியா போகாத. அம்மா இருந்தாங்கன்னா அம்மாட்ட சொல்லிட்டு போ, அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவை கூட்டிட்டு போ. நீ தனியா போகாத.
யார்கிட்டயும் சொல்லிட்டு போகணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. வைக்கிறேன், நானே போய்க்கிறேன்.
ஹலோ ஹலோ, ஷோ அப்பா படுத்துறா, என்னமோ பண்ணட்டும்.
அவங்க தங்கச்சிக்கு ஒண்ணுனா செய்யறதுக்கு டைம் இருக்கு, அவங்க தங்கச்சிக்கு செய்யறதுனா காசு இருக்கு, அவங்க குடும்பத்துக்கு செய்யறதுனா எல்லாமே இருக்கு. ஆனா எனக்கு ஒரு சின்ன சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற முடியல. இதுக்கப்புறமா நான் இங்க இருந்து என்ன பண்ண போறேன்? வந்து தேடட்டும்.
நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு எங்கிருந்து தான் இவ்வளோ எறும்பு வந்துச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை வறுக்கிய வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமே, அந்த வறுக்கி தூளுக்கு எதுவும் இம்புட்டு எறும்பு வந்திருக்குமோ? சரி சரி, நல்லா தொடச்சி விடுவான். இல்லைன்னா ராத்திரி தூங்கும்போது காதுக்குள்ள இது போயிருச்சுன்னா அதுவே ஒரு பெரும் வேலையா போயிடும்.
ருக்கக்கா இவங்க ரெண்டு பேர் போட்டோவையும் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட போகுது. ருக்கக்கா, ருக்கக்கா.
ஆ அமுதா, இந்த வாரேன் அமுதா.
ஆ வாங்க வாங்க. என்னக்கா வேலையா?
அட சாயந்தரம் காப்பிக்கு இந்த வரிக்கையை தொட்டு தின்னுப்புட்டேன். அது இந்த தூளெல்லாம் எங்கிட்டு கொட்டி கிடக்கும் போல இருக்கு. அதனால எறும்பான எறும்புமா வீட்டுக்குள்ள. அதான் சரி தொடச்சி விடுவோமேன்னு தொடச்சி விட்டேன்.
சரிக்கா சரிக்கா.
எங்க அமுதா, வெளியே இது போயிட்டு வந்தியா?
ஆமாக்கா, நான் தான் அன்னைக்கு போட்டோ கழுவுறதுக்கு கொடுத்துருந்தேன்ல, கதிரோடதும் கண்மணியோடதும், அதான் வாங்கிட்டு வந்தேன், கழுவிட்டாங்கன்னு. இந்தாங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
அடடே, ரெண்டு பேரும் எம்புட்டு அம்சமா அழகா இருக்காங்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என் பிள்ளைங்களுக்கு. ஐயோ, என் பையன் எம்புட்டு அழகா இருக்கான். என் மருமவ அதை விட அழகு, பேரழகு.
ஆமாக்கா. அப்புறம் பத்திரக்காளி அக்கா, பங்கஜக்கா, அப்புறம் எல்லாரும் ஃபோட்டோ பார்க்கணும் உங்கள் மருமக போட்டோன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் வெரசா போய் கழுவிட்டு வந்தேன். அவங்கக்கிட்டையும் காட்டணும்க்கா.
ஆமா அமுதா, என்கிட்டயுமே அந்த வழியில போகும்போதெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டாங்க. நான் தான் அமுதா கிட்ட இருக்கு, கழுவி கொண்டு வந்து காட்டுறேன்னு சொன்னேன்.
ஆமாக்கா. அப்புறம் ஊர்லேருந்து கொண்டு வந்த வரிக்கி, அந்த பலாக்காய், அப்புறம் டீ தூள் எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. வச்சாலும் வீணாக போயிடும். அதனால இந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு வாங்க. நானும் வீட்டுக்கு போயிட்டு இந்த பையை வச்சுட்டு அதையும் எடுத்துட்டு வந்துடுறேன். எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்து போடலாம். என்ன சொல்றீங்க?
ஆமா அமுதா, அப்படியே கையோட அவங்ககிட்டயும் பொண்ணு பார்க்கறதுக்கு நீங்க எல்லாம் வரீங்களான்னு கேட்டு எத்தனை பேர் போறோன்னு என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கலாமா?
ஆ சரிக்கா, அதெல்லாம் என்னன்னு பார்த்து பேசிக்கலாம்.
அமுதா, இன்னும் இந்த போட்டோவை பெருசா எடுத்திருக்கலாம்ல.
அக்கா இதுவே பெருசுதாக்கா. வீட்டில் இப்போ கட்ட போகிற வீட்டில் நடுவில் ஹாலில் மாட்டலாக்கா. அவ்வளோ பெருசாக செஞ்சுருக்கேன். கல்யாணம் ஆகட்டும், இன்னும் பெருசாகவே செஞ்சிருவோம்.
ஆமா ஆமா, இப்ப நம்ம இருக்கிறது வாடகை வீடு தானே. சொந்த வீடு கட்டினோனையும் என் மருமவளையும் என் பையனையும் பெருசா அடிச்சு வச்சிடுறேன்.
சரிக்கா, சரி பாருங்க, நான் போய் அதெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி அமுதா, நானும் வீடை பூட்டி விட்டு வந்துடுறேன். என் தங்கங்க ரெண்டும் இதே போல எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். அப்பா எம்புட்டு சொடக்கு விழுகுது பாரு, அம்புட்டு கண்ணு.
என்ன புதா இதெல்லாம்? அக்கா, அப்பா வீட்டுக்கு போயிருந்தேன்ல ஊட்டிக்கு, அங்கே என் மருமவ இதெல்லாம் வாங்கி பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுங்கத்த, இதெல்லாம் அங்கெல்லாம் கிடைக்காதுல்லன்னு சொன்னா. அதனால தான் இந்த வரிக்கி, டீ தூள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஆமாம் ஆமாம், போயிட்டு தான் எல்லாத்தையும் மறந்துட்டியே. இல்லைக்கா, அங்கே தான் ஏகப்பட்ட ஜோலி, அதனால தான் பேச முடியல. என்னடா பட்டு குட்டி, என்னடா பட்டு வரீங்களா? வாங்க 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 வாங்க. யாரு வந்தாலும் சரி அப்படியே போயிடுறது. என்னடா பேசுறீங்க? என்ன தெரியுதா உங்களுக்கு? தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை, சமத்து குட்டி. சமத்து குட்டியா? சரியான வாழு குட்டின்னு தான் சொல்லணும். ஏங்க அப்படி சொல்றீங்க பையனை போய்? பின்ன என்ன, யாரு வெளியே கிளம்புறாங்க, பையன் எதுவும் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, உடனே அவங்க கூட கிளம்பி போயிடுறான். இவனை அடக்கவே முடியலன்னா பாத்துக்க, இப்பயே எப்படி இருக்கானே, இன்னும் பெருசானா என்ன பண்ண போறானோ.
சின்ன பிள்ளைங்கல்ல, அப்படிதான் இருக்குங்க. போக போக எல்லாம் சரியாயிடும்.
அது சரியாயிடும் தான். இப்பயே பாருங்க, தாத்தா இல்லாத வரைக்கும் தான் நம்ம கூட எல்லாம் இருப்பான். அவங்க தாத்தா மட்டும் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, நம்மளை கண்டுக்க கூட மாட்டான். என்னக்கா, என்னதான் இருந்தாலும் என் அரவிந்த் மாதிரியா குறும்பு. அவனையெல்லாம் அடிச்சு புடிச்சு இன்னைக்கு பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டு வந்திருக்கோம். அட ஆமா, பார்த்தேன் அரவிந்த் அழுதுகிட்டே போனான் அவங்க அப்பா கூட.
காலையில இவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னு சொல்லிக்கா இவனுக்கு பிடிச்சது என்ன ஆம்லேட் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேனா, சரி உள்ள போய் இவனுக்கு மத்தியானத்துக்கு டிப்பனுக்கு சோத்தை போட்டு வருவோம்னு சொல்லி சமையக்கட்டுக்குள்ள போனாதான் வந்து பார்த்தா அந்த பயலை ஆளை காணோம். போய் அங்கே இங்கேன்னு தேடி பார்த்தா எங்க கூரை மேலே ஏறி உக்காந்துருக்கான் பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னு. எங்க போய் இந்த கதையை சொல்றது பாருங்க. ஐயோ ஏ அப்பா கீழே இறங்குனா அம்மா உன் மேல சத்தியம் பண்ணுமா, அப்பத்தம்மா நான் இறங்குவேன், அதுவும் இல்லாம நீ பள்ளிக்கூடத்துல என்னை அடிக்க கூடாதுன்னு சொன்னாதான் இறங்குவேன்ட்டான். பாருங்க பிஞ்சிலேயே எப்படி விஷமா இருக்குன்னு. ஐயோ. அது சரி, கையில என்ன போட்டோ?
அதான் மருமக போட்டோவை காட்ட சொன்னீங்கல்ல, அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
அட நம்ம அமுதாவுடைய அண்ணன் பிள்ளைன்னு சொன்னீங்களே அவங்களா? ஆ ஆமாக்கா. அடடா பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு. ஷோ நம்ம வேற அந்த பக்கம் போகணும், இதுங்க வேற எல்லாம் நந்தி மாதிரி நிக்குதுங்களே. இதுல அந்த கதிரோட அம்மா இதுங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு கோவம் தான் வருது. சரி இதுங்கெல்லாம் அங்கிட்டு போற வரைக்கும் இங்க நிற்போம், இல்லைன்னா கூப்பிட்டு எதையாவது ஒன்று பேசுங்க. பொண்ணு படிக்கிறாளா இல்ல வேலைக்கு எதுவும் போறாளா?
பொண்ணு டாக்டருக்கு படிச்சு இப்போ அவங்க ஊர்லயே டாக்டர் உத்தியோகம், கவர்மெண்ட் வேலை.
என்ன சொல்றாங்க? அப்ப சரி, வீட்டுல ரெண்டு பேரும் கவர்மெண்ட் உத்தியோகம் தான். பையன் ராணுவத்துல வேலை, மருமவ கவர்மெண்ட் உத்தியோகம், டாக்டர் வேலை. பரவாயில்ல பரவாயில்ல, கொடுத்து வச்சிங்க ருக்கு. இவனுக்கு மட்டும் எப்படிதான் இப்படியெல்லாம் வந்து அமையுதுங்கன்னே தெரியல. ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தமே ரொம்ப அழகா இருக்கு. ஏக்கா ஜோடி பொருத்தமும் இருக்குக்கா. பேர் பொருத்தம் பாருங்க, கதிரு கண்மணி நல்லா இருக்குல்ல? எல்லா பொருத்தமும் நல்லா இருக்குக்கா ஜாதகம் பார்த்ததுல. எல்லாருடைய வயித்தெரிச்சலையும் கொட்டிக்கிட்டு ரொம்ப நல்லா தான் இருப்பான். முதல்ல மகா வாழ்க்கையை போச்சு இவனால, அடுத்து என் வாழ்க்கை போணுச்சு, அடுத்து இவளோட வாழ்க்கை தான் போகும். பரவாயில்லம்மா, எப்படியோ சந்தோஷமா இருந்தாங்கன்னா அதுவே எங்களுக்கு போதும். அதுவும் இல்லாம ருக்கு எல்லாத்துக்கிட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே, பொண்ணு இருந்தா பார்த்து சொல்லுங்க, என் பையனுக்கு பொண்ணு இருந்தா பார்த்து சொல்லுங்கன்னு. பாருங்க, இத்தனை பொண்ணும் தட்டிக்கிட்டு போனதுக்கு இந்த பொண்ணு உங்க வீட்டுக்கு மருமவளா வரணும்னு தான் இருக்குதோ என்னமோ. ஆமாக்கா, சாமி போட்ட முடிச்ச யாரால மாத்த முடியும்? சும்மா சொல்லக்கூடாது இருக்கு, உங்க மருமவ தங்கச்சில கணக்கா அம்புட்டு அழகா இருக்கா. கண்ணு தெரியுதே என்னன்னே தெரியல. ஏன் எங்க அழகை விடவா அது அழகா இருக்கு? நூடுல்ஸ் மண்டை.
அழகுல மட்டும் தங்கச்சலை இல்லைங்க, குணத்துலயும் தூய தங்கம்னு தான் சொல்லணும். பிள்ளைங்க கொஞ்சம் காசு பணம் இருந்தா கூட எம்புட்டு திமிரா இருக்குதுங்க இந்த காலத்துல. அம்புட்டு படிப்பு படிச்சிருக்குது, ஆனா வீட்டில் வசதி இல்லை தான். இருந்தாலும் படிச்சென்ற திமிர ஒரு நிமிஷம் கூட காட்டினதில்லை. அங்க இருக்கிற காலத்திலேயே நாங்க பார்த்துட்டு இருந்தோம். பக்கத்துல உள்ளவங்க கிட்ட அன்பா பேசுறது, அடுப்புல சமைக்கிறது, விரவு தூக்கிட்டு வர்றது, அப்படி இப்படின்னு அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குறாமா. நம்மளையில ஒரு வேலை செய்ய விடுறது இல்ல. இப்படியாப்பட்ட புள்ளைய நம்ம வீட்டுல தங்கம் தங்கமா தாங்கணும்.
ஐயோ, இவ்வளவு அலப்பற தாங்க முடியலடா சாமி. இதுக்கு மேல இங்க நின்னோம்னா மண்டையே பிச்சிரும் போல இருக்குது. முதல்ல இங்க இருந்து கிளம்புவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம வீடியோ மேக் பண்ணக்கூடிய ஆப் வந்துட்டு ப்ராப்ளமாக இருந்ததுனால ஒரு 4 to 5 டேஸாக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. நிறைய சப்ஸ்கிரைபர் தோழர் வந்து நிறைய கமெண்ட் சொல்லிகிட்டே இருந்தீங்க, வீடியோஸ் பார்க்காம இருக்க முடியல அப்படின்னு. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப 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 நன்றிகள். நிறைய பேர் நம்மளோட வீடியோ எப்போ வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அவர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீடியோஸை கண்டிப்பாக ரெகுலராக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.